வெற்றிவேல் முருகன் கரோர, எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கரோர, குருநாதர் அருணாபெருமான் திருடரே சம்சம் முருகாச்சலம். கந்தர் அலங்காரம் பாடல் எண் நான்கு. ஓர ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டு உனதாள் மலரிட்டு உனது தாள் சேர ஒட்டார் ஐவர் செய்வது என் யான் சென்று தேவர் உய்ய சோர நிஷ்டூரனை சூரனை காருடல் சோரி கக்க கூர கட்டாரி இட்டு ஓர் இமை போதினில் கொன்றவனே, ஓர் இமைப்போதினில் கொன்றவனே. அதாவது இந்த பாடல உய்ய அப்படின்னா அல்ல நீங்கி இன்பம் கொள்ள, சோரனா கள்ளத்தன்மையுடைய அல்லது கள்ளத்தனமுடைய, நிஷ்டூரன் நிஷ்டூரனா நிஷ்டூரன் கொடுஞ்செயல்கள் புரிபவன், கார்னா கரிய, சோரினா உதிரம், கூரனா கூர்மையான, கட்டாரினா வேல்படை, ஓரனா சிந்திக்க ஆராய தெளிய, ஒட்டார்னா விடார், யான்னா நான், என்ன என்ன. பாடல் என்ன சொல்றாருன்னா, அதாவது அசுரர்களிடம் இருந்து அமரர்கள் விடுதலை பெற்று புனர்வாழ்வு பெற்று நல்வாழ்வு வாழ வேண்டி கள்ளம் கொடூரம் இவைகளை கொண்ட சூரபத்மனை அவனுடைய கரிய பெரிய உடலிலிருந்து உதிரம், அதாவது ரத்தம் குருதி பொங்கி வெளியே ஓடுமாறு உந்தன் கூர்மையான வேலாயுதத்தை அவன் மீது செலுத்தி அவனை ஒரு இமைப்பொழுதிலேயே அழித்த மகா பராக்கிரமசாலியே எம்பெருமானே முருகவேளே, மெய் வாய் விழி நாசி செவி என்ற இந்த ஐம்புலன்களாகிய இந்த ஐவரும் என்னை மிகவும் ஆட்டி படைக்கின்றனரே, என்னை தொடர்ந்து துன்புறுத்தி கொண்டு வருகின்றனரே, என்னை ஏதும் செய்ய விடாமல் என்னை ஆட்கொள்கின்றனரே. அவர்கள் உந்தன் திருவடி பெருமைகளை அடியேன் எண்ணி எண்ணி இன்புற விடமாட்டேன் விடமாட்டேன் என்கிறார்களே. அவர்கள் உந்தன் மிக பெருமை பொருந்திய திருவடியை அடியேன் மனதால் நினைந்து மனதார சிந்தித்து எண்ணி எண்ணி அதனால் நான் உவகை கொள்ளும் வண்ணம் இன்பம் கொள்ளும் வண்ணம் என்னை விடாது துன்புறுத்துகின்றார்களே. ஒற்றை பரம்பொருளாகிய உன்னை தியானிக்கவும் விடமாட்டேன் என்கிறார்களே. நறுமணமிக்க மலர்களால் உந்தன் தாமரை மலர் போன்ற திருவடிகளை அர்ச்சனை செய்து அவற்றை சென்றடையவும் விடமாட்டேன் என்கிறார்களே. முருகா, இவருடைய துயரிலிருந்து அடியேன் எப்படி மீள்வேன்? இவர்கள் துயருக்கு இடையில் நான் என்ன செய்வேன்? கூறி அருள்வாய் என் கோவே. பழனாபுரியிலிருந்து அமர்ந்து அரசாளும் என் அரசே, நீயே இதற்கு விடை சொல்ல வேண்டும்னு ஒரு வினாவை அந்த பாடலை வைக்கிறார். அதாவது ஐம்பொறிகளாகிய பகைவர்கள் உன் சம்பந்தமான எண்ணங்களை என்னை எண்ண விட மாட்டேங்கிறார்கள், ஒன்றை கூர்ந்து சிந்திக்க ஒட்ட விட மாட்டேன் என்கிறார்கள். மலர்தூவி உன்னுடைய திருத்தாள்களை, தாமரை என்ன திருத்தாள்களை தியானிக்க விடுவதில்லை. நான் என்ன செய்வேன்? ஐயோ முருகா, என்ன பிழை நானுடையேன், எப்படி நான் கூப்பிடுவேன், என்ன செய்வேன்?
நீ யார்? உன் பராக்கிரமம் என்ன? அசுரர்கள் உள்ள இடத்துக்கு சென்று தேவர்கள் உய்வை அடையும் பொருட்டு கள்வனும் கொடுமை உடையவனுமாகிய சூரபத்மன் என்ற அரக்கனை அவனுடைய கரிய பெரிய உடல் இரத்தத்தை கக்கும்படி உன் அழகிய திருக்கையில் பிடித்துள்ள தாங்கியுள்ள கூர்மையான கட்டாரியாகிய வேலாயுதத்தை, வேலாயுதம் என்னும் பெரும்படையை செலுத்தி அதை கொண்டு அவனை குத்தி ஒரு கண நேரத்தில், ஒரு இமைப்பொழுதினில், இமைக்கும் நேரத்திற்கும் குறைவான நேரத்தில் அவனை கொன்று தேவர்களுக்கு வாழ்வழித்த பெருமாளே, எனக்கும் வாழ்வழி. இந்த ஐவர் என்னை படுத்தும் பிடியிலிருந்து கொடுமையிலிருந்து என்னை நீ காத்து உன் திருவடியை நோக்கி என் எண்ணம் செல்ல, உன் உன்னை சுற்றியே நினைவுகளெல்லாம் வர எனக்கு நீ அருள் புரிய வேண்டும்னு வேண்டுகிறார். இந்த அற்புதமான பாடல் பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பிப்போம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சுந்தரம். முருகாச்சலம் பழனியாண்டவன் கரோரா முருகாச்சலம்.